வணக்கம், நான் Mohanapriya, third B C A. I A S, I P S பணிகளுக்கான சிவில் சர்வீஸ் தேர்வு: தொடர்ந்து சரியும் தமிழக மாணவர்கள் தேர்ச்சி விகிதம். நடப்பாண்டு சிவில் சர்வீஸ் தேர்வில் ஐம்பதுக்கும் குறைவாக தமிழக மாணவர்கள் தேர்ச்சி பெற்றுள்ளனர். ஒவ்வொரு ஆண்டும் ஐ. ஏ. எஸ். தேர்வில் தமிழக மாணவர்களின் தேர்ச்சி விகிதம் தொடர்ந்து குறைந்து வருகிறது கவலையளிக்கிறது என்று கல்வியாளர்கள் தெரிவித்துள்ளனர். மத்திய அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் U P S C I A S, I F S, I P S உள்ளிட்ட இருபத்து நான்கு வகை பணிகளுக்கான சிவில் சர்வீஸ் தேர்வு முடிவுகள் கடந்த வாரம் வெளியானது. இதில் ஆயிரத்து பதினாறு பேர் தேர்ச்சி பெற்றுள்ளனர். தமிழக அளவில் நாற்பத்தைந்து பேர் தேர்ச்சி பெற்றுள்ளனர். இரண்டாயிரத்து பதினாறு முதல் தமிழகத்தில் ஐ. ஏ. எஸ். தேர்வாகும் மாணவர்களின் எண்ணிக்கை தொடர்ந்து குறைந்து வருகிறது. தேர்ச்சி விகிதம் பத்து சதவீதத்தில் இருந்து ஐந்து சதவீதமாக குறைந்துள்ளது கல்வியாளர்கள் மத்தியில் விவாதப் பொருளாக மாறியுள்ளது. இதுகுறித்து அண்ணா பல்கலைக்கழக முன்னாள் துணை வேந்தரும், யு. பி. எஸ். சி. தேர்வுக்குழு முன்னாள் உறுப்பினருமான இ. பாலகுருசாமி கூறியதாவது: சிவில் சர்வீஸ் தேர்வில் முதல் நூறு முதல் இருநூறு இடங்களில் வெற்றி பெற்றால் தான் I A S, I F S, I P S ஆகிய பதவிகளை பெற முடியும். மாணவர்கள் பாடங்களை ஆழ்ந்து புரிந்து படிக்க வேண்டும். தமிழகத்திலிருந்து பத்து சதவீத பாடங்களை அளவுக்கு அதாவது நூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் தேர்ச்சி பெற வேண்டும். இலக்கை அடைய பள்ளிப் பருவத்தில் இருந்தே மாணவர்கள் தயாரானால் மட்டுமே அது சாத்தியமாகும். கோவை அரசு கலைக்கல்லூரி அரசியல் அறிவியல் துறைத் தலைவர் கனகராஜ் கூறும்போது, தமிழகத்தில் இருந்து இரண்டாயிரம் முதல் இரண்டாயிரத்து பதினைந்து வரையிலான காலங்களில் அதிக அளவிலான மாணவர்கள் தேர்ச்சி பெற்றனர். சிசாட் தேர்வு கடந்த மூன்று ஆண்டுகளாக கடுமையானதாகிவிட்டது. மேலும் I. M. B. B. S., I. T. உள்ளிட்ட துறைகளுக்கு செல்வதிலும், வெளிநாடு சென்று வேலை பார்ப்பதிலும் மாணவர்கள் ஆர்வமாக உள்ளனர். தனியார் பயிற்சி நிறுவனங்கள் கற்பிக்கும் முறையை டெல்லியில் இருப்பது போல மேம்படுத்திக் கொள்ள வேண்டும். நேர்காணலில் தன்னம்பிக்கையுடன் பேச வேண்டும் என்றார். நன்றி.